நம்ம மாடியில் உள்ள ஃபுல்லாகவே பறிச்சுட்டு போயிடலாம். அவ்வளோ நல்லா விழுந்து போச்சு. பாருங்க, ஐயோ கொஞ்சம் நிறைய பறித்து முடிச்சிட்டோம்ல. எல்லாம் கீழே தான் விழுந்து கிடக்கு. கீழே விழுந்ததை நம்ம எடுத்துகிட்டு போய் கழுவி சாப்பிட்றேன். தொட்டி முள்ளால் தானே கிடக்கு. ஒரு சுமந்து கிடக்கு. மண்ணாலாடே இருக்குது. ஒவ்வொரு வெயிலாக இருக்குது, அதனால எல்லாம் கீழே விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இனி அடுத்த சீசனுக்கு தான். தொட தொட அவ்வளோ கீழே தான் விழுது. நமக்கு காய்ச்சலாக இருக்கிறதுனால சாப்பிடவும் முடியாது. கழுவி ஒரு இதில் போட்டு பத்திரப்படுத்தி வைப்போம். உடம்பெல்லாம் சரியான பிறகு போடலாம், சாப்பிடலாம். லைட்டாக உப்பு வச்சு வத்தல் பொடியும் போட்டு நல்லா கழுவிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் கைஸ். இவ்வளோ நல்லா அழுக்காரு கேட்டிங்களா, மண்ணு கீழே விழுந்துட்டு. சரி வாங்க போக முடியல. சரி வீடியோவும் போடாமல் இருக்கக்கூடாதா, போடணுமா, வியூஸ் போகலையா, அதனால சரி வந்து தண்ணியை ஊற்றிட்டு காய் பறிச்சுட்டு போயிட்டு.